கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாத வாக்குத்தத்த செய்தியை வழங்குவதற்காக நம் மத்தியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே Mahesh அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
Praise the Lord. புத்தாண்டு வாழ்த்துக்கள் தேவனுடைய பிள்ளைகளே. இந்த நாளில் கூட புதிய ஆண்டுக்குள்ளே போவதற்கு தேவன் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த மாதத்தின் முதல் தேதியில முதலாவது தேவனுடைய வார்த்தை நம்ம கேட்க போகிறோம். அநேகர் இரவு நேரங்களில் அநேக தேவனுடைய வார்த்தைகளை கேட்டிருக்கலாம், அநேக வாக்குத்தத்தங்களை சந்திச்சிருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒரு சில வாக்குத்தத்த கார்டுகள்லாம் எடுத்திருப்பீங்க. எடுத்து இந்த வாக்குத்தத்தோடு கர்த்தர் என்ன நடத்துவார்னு இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் இப்படி கொண்டாடிட்டு போயிட்டுவங்களா இருக்கக்கூடாது. உன் வாழ்நாளெல்லாம் அந்த வாக்குத்தத்தம் கூட இருக்குது.
ஹல்லேலூயா. ஆமென்.
உன்னை உயர்த்தும்படிக்கு, உன்னை கனப்படுத்தும்படிக்கு, உன்னை மேன்மைப்படுத்தும்படிக்கு அந்த வாக்குத்தத்தத்தை தேவன் உன்னிடத்தில் கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
உனக்காக வந்த வார்த்தையை நீ ஒரு நாளும் விட்டிடாது. உனக்காக வருகிற வார்த்தையை நீ பிடித்து கொண்டு அந்த வார்த்தையோடு பழகு, அந்த வார்த்தையோடு இரு. அந்த வார்த்தை உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தக்கூடியதாக இருக்கும். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைகளை நாம் கேட்போம். அந்த வார்த்தைகளானது நாம் பிடித்து கொண்டு இந்த வாக்குத்தத்தோடு தேவனோடு கூட பயணம் செய்வோம். தேவன் ஒரு பெரிய காரியம் செய்வார். ஆதியாகமம் புஸ்தகம் 45:11 வாசிப்போம்.
உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவர்க்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன்.
அல்லேலூயா. அங்கே உம்மை பராமரிப்பேன். உம்மை பராமரிக்கிற ஒரு தேவன். இந்த வருடத்துல கர்த்தர் உம்மை பராமரிக்கிற தேவனாய் இருக்கிறார். எதற்காக பராமரிப்பா? உனக்கு வறுமை வராதபடிக்கு, உன் குடும்பத்துக்கு வறுமை வராதபடிக்கு, உன் குடும்பத்துல என்னென்ன காரியங்கள் குறைவுபடாதபடிக்கு நான் நடத்த போகிறேன் என்று கர்த்தர் சொல்றார்.
ஆமென். ஹல்லேலூயா.
எதெல்லாம் உன் கையில இருக்குது குறைஞ்சு போயிடுச்சு இல்லை என்று நினைக்கிறியோ, கர்த்தர் வறுமை வராதபடிக்கு உன்னை பராமரிக்கிற தேவன், உனக்கு உதவி செய்கிற தேவன்.
ஆமென். ஹல்லேலூயா.
தேவன் பாருங்க, யோசேப்பை முன்பதாகவே அனுப்பி எகிப்துக்குள்ள அந்த மகனை ஆசீர்வதித்து அந்த மகன் நிமித்தமாய் அவருடைய குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு தேவன் வல்லவராய் இருந்தார்.
ஹல்லேலூயா.
அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். அவருடைய மகன் பாருங்க, அங்கே உயர்ந்தவராய் காணப்படுகிறார், மேன்மை உள்ளவராய் காணப்படுகிறார், கனத்துக்குரியவராய் இருக்கிறார். அந்த மகன் சொல்றாரு, போயிட்டு எல்லாரையும் கூட்டி கொண்டு வா, நான் உங்களை என்ன பண்றேன், பராமரிக்கிறேன், உங்களுக்கு நான் பராமரிக்கிறேன். அப்பா கிட்ட போய் சொல்லு, அப்பா கிட்ட இங்க வர சொல்லு. இன்னும் 5 வருடம் பஞ்சகாலம் வரப்போகுது. இன்னும் 5 வருடம் என்ன பண்ண போகுது, பஞ்சத்தில் இருக்க போறீங்க, குறைவுள்ளவர்களா இருப்பீங்க. நீங்க குறைவுபடாதபடிக்கு நான் உங்களை பராமரிக்கிறேன்.
இந்த வருடத்துல உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் நெருக்கமாய் மாறும் என்று நினைத்தாலும் கவலையப்படாத, உன்னை பராமரிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்,
உன்னை பராமரித்து நடத்துகிற ஒரு தெய்வம் கூட இருக்கிறார். கவலையப்படாத, கர்த்தர் என் கூட இருக்கிறார், என்னை நடத்துவார். இந்த வேலை எப்படி இருக்குது, இந்த பையன் எப்படி இருக்கிறான், இந்த பொண்ணு இப்படி இருக்குது, என் குடும்ப சூழ்நிலைக்கு எங்க வீட்டுக்காரர் இப்படி இருக்கிறாரு, கவலையப்படாத, கர்த்தர் உன்னை பராமரிக்கிறவராய் இருக்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்,
அந்த பராமரிக்கிற தேவன் உன் தேவைகளை முன் அறிந்தவராய் உனக்காக முன்கூட்டியே உன் தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்து வைத்திருக்கிறார்.
ஆமென்,
இப்ப பசி எடுக்குது, இந்த பசி எடுக்குதுன்னு சொன்னா இனிமே தான் போய் விதைகளை அங்கே நட்டு வைத்து இனி ஒரு நாள் அறுவடை பண்ணி அதுக்கப்புறம் அரிசி வந்த பிறகு சாப்பிட்னா 3 மாசத்துல நீ இருக்கவே மாட்டேன். அப்ப தேவன் எப்படி செய்யணும், உனக்கு முன்னாடியே எல்லாவற்றையும் அறுவடை பண்ணி காத்திருந்து அரிசியா மாறி சாப்பாடா மாறி நீ போய் அங்கே போய் நிற்கிறனா உனக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுப்பது போல உன் தேவைகளை எல்லாவற்றையும் சந்தித்த ஒரு தேவன் இருக்கார்.
ஆமென்,
அவர் சந்தித்து விட்டார். உன் தேவைகளை சந்தித்தவர் அவர் சொல்றாரு, உன்னை நான் பராமரிப்பேன் என்று சொல்கிறார்.
ஆமென், ஆமென்.
அந்த பராமரிக்கிற தேவனை பார்த்து நீ என்ன பண்ணுவோம், ஒரு நாளும் எனக்கு உதவி செய்யறதுக்கு தேவன் வல்லவராக இருக்கிறார், என் தேவையை சந்திக்கிறார்.
ஆமாப்பா.
அவர் சொல்றார் பாரு, அவங்க அண்ணங்கிட்ட போயிட்டு என்ன பண்ணு, போயிட்டு அப்பா கிட்ட போய் சொல்லு, அப்பா கிட்ட சொல்லு, என்னுடைய மகிமை பாரு. 13ஆம் வசனம் வாசிங்க.
எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனுக்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்திற்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொல்லி.
கவனிங்க, பராமரிக்கிற சொல்றாரு, சீக்கிரமா எங்கிட்ட வர சொல்லு.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா.
என் மகிமை பார்த்தீங்களே, என் கனத்தை பார்த்தீங்களே, என் உயர்வை பார்த்தீங்களே, உன்னை பராமரிக்கிற தேவன் சொல்கிறார், என்னை நீ பார்த்துருக்கல, நான் எப்படியாப்பட்டவர் என்பதை சீக்கிரமா எங்கிட்ட வா, நான் உன்னை பராமரிக்க ரெடியா இருக்கிறேன்றாரு.
ஆமாப்பா, ஆமாப்பா. ஸ்தோத்திரம்.
இந்த வருடத்துல யார் உனக்கு நன்மை செய்யல நினைக்கிறேன், யார் என்ன எப்படி நடத்த போறேன், எப்படி போக போறது இல்லை, போன வருஷமே எப்படி போச்சு, இந்த வருஷம் பராமரிக்கிற தெய்வம் கூட இருக்கிற நீ ஏம்மா கவலைப்படுற?
ஹல்லேலூயா. ஆமென். ஆமாப்பா.
உன்னை பராமரிக்கிற தெய்வம் உன்னை பக்கத்தில் வச்சு பாதுகாப்பார்.
ஆமென். Thank you Lord.
தேவையெல்லாம். அதனால தான் சொல்றாரு, நீ தூரமாக இருக்காதீங்க, என் பக்கம் வாங்க, என் கூட இருங்க, நான் உனக்கு உதவி செய்கிறேன் என்று சொல்கிறார்.
ஆமென். ஆமாண்டவரே.
உதவி செய்ய காத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, இன்றைக்கு சீக்கிரமாக வந்துடுங்க, வாக்குத்தத்தக்கிட்ட வந்துடுங்க, வசந்துக்கிட்ட வந்துடுங்க, வார்த்தையை பிடிச்சுங்க. இந்த வார்த்தை உன்னை பராமரிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த வார்த்தை உனக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். 18ஆம் வசனம் வாசிக்கும் போது பாருங்க.
உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள்.
பராமரிப்பேன் என்று சொன்னவர் யார் தெரியுமா? யோசேப்பு சொல்லுகிறார். இப்போது யோசேப்பு சொன்ன காரியங்கள் எங்க போச்சு தெரியுமா? ராஜா கிட்ட போயிடுச்சு, எகிப்தின் ராஜா கிட்ட. அவர் பார்த்தாரு, என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி எங்களுடைய சகோதரன்லாம் இருக்கிறாங்க, எங்க அப்பா இருக்க, அப்படியா அவனை கொண்டு வாங்க. அவர் சொல்றாரு பாருங்க, அதை விட அதிகமாய் பராமரிக்கிற பிற எகிப்து தேசத்துடைய நன்மைகளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. நன்மை. ஆமென்.
கொழுமைகளை புசிக்க வைப்பேன் என்று சொல்கிறார்.
ஆமென்.
பாருங்க, ஏற்கனவே சொன்னவர் கொஞ்சம் அதை விட உயர்ந்தவர் சொல்கிறார், நான் என்ன செய்வேன் தெரியுமா? எகிப்து தேசத்துல நன்மை இருக்கு பத்தியா, அந்த கொழுமை இருக்கு பத்தியா, அதை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னார்.
கொழுமை. ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா.
எவ்வளவு பெஸ்டா மாத்திரா பத்தியா? பராமரிக்கிறேன்னு சொன்னா ஏதோ ஒன்றை, ஏதோ கஞ்சி குடிமா, நான் கஞ்சி குடிக்கிறேம்மா, ஏதோ என் வீட்டுக்குள்ள ஒரு 2 இட்லி சுடுவேன், அதில் ஒரு இட்லி நீ சாப்பிட்டு போமா, இப்படி வச்சு பார்க்குறவரில் தேசத்துல பெஸ்ட் இருக்கு பத்தியா, அதை நான் கொடுப்பேன் என்று சொல்கிறார்.
ஆமென்.
இந்த ராஜாவே இப்படி செய்வார் என்று சொன்னால் நாம் ஆராதிக்கக்கூடிய ராஜா நன்மையானதை கொடுத்து ஆசீர்வாதங்களை கொடுத்து நம்மளை நிறைவாய் நடத்தி மற்றவர்களை போஷிக்கத்தக்கதாய் கர்த்தர் நடத்துவார்.
ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த உலகப்புறமான ராஜா எல்லாம் பாருங்க, ஏதோ ஒன்றை கொடுத்து நீ மட்டும் சாப்பிடு, உன் குடும்பம் மாத்திரம் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நம்ம ராஜா அப்படி கிடையாதுங்க. நம்மளை போஷித்து நம்மளை நிறைவாக்கி நம்மளை பார்க்கிற மனிதர்களெல்லாம் கொடுக்கத்தக்கதாய் கர்த்தர் நடத்துவார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்படியாப்பட்ட ராஜாவை நாம் தொழுது கொள்கிறோம்.
ஸ்தோத்திரம்.
அப்படியாப்பட்ட ராஜாவோடு உறவு வைத்துக் கொள்கிறோம். அப்படியாப்பட்ட ராஜா நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
பராமரிக்கிற ஒரு தேவன், அவர் பராமரிப்பார், உனக்கு உதவி செய்வார். அவர் எப்படி பராமரிக்கிறார்? அந்த ராஜா எப்படி சொல்லிக் கொடுக்குறார்? கொழுமையெல்லாம் சொல்றார். அங்கேருந்து பாத்திரம் பண்டத்தெல்லாம் தூயின்னு வர வேணாம்னு சொல்லுங்க. அவங்களெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துரு, இங்கே எல்லாமே நான் கொடுக்குறேன்.
ஹல்லேலூயா.
20ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க,
உங்கள் தட்டு முட்டுகளை குறித்து கவலைப்பட வேண்டாம். எகிப்து தேசம் எங்கும் உள்ள நன்மை உங்களுடையதாய் இருக்கும் என்று சொல்ல சொல்லி உனக்கு நான் இட்ட கட்டளையின்படியே செய் என்றான்.
கவனிச்சு இங்க சொல்றாரு, தட்டு முட்டு பாத்திரம் பண்டம் இதெல்லாம் தூக்கின்னு வராத, எகிப்து தேசத்துல எல்லாம் வச்சிருக்கிறேன் நானு, உன்னை நான் பராமரிக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன், நீ சாப்பிட தட்டு எடுத்துணுவா, நீ படுக்க பாய எடுத்துணுமா, உனக்கு வேண்டியதான் இல்லைங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
எல்லாவற்றையும் சந்தித்த ஒரு தேவன் இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
நான் உனக்கு சொன்னபடி அவங்களுக்கு கட்டளையிடு, அவங்க அப்படியே கொண்டு வர வேண்டும்.
ஆமாப்பா, ஸ்தோத்திரம்.
அவர்கள் போவதற்கான வேண்டிய சகல வசதிகளும் செய்து கொடுத்து நீ போய் அவங்கள போயிட்டு நடந்து கொண்டு வர ரதத்துல கொண்டு போய் கூட்டுவான்னு சொல்லிட்டு பராமரிக்கிற ஒரு தேவன் எவ்வளவு சகல வசதியோடு கொண்டு போகிறார் தெரியுமா?
நன்றி, நன்றி. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இந்த மனிதனே இப்படி செய்வான் என்று சொன்னால், நான் ஆராதிக்கிற ஒரு தெய்வம், சர்வத்தையும் ஆளக்கூடிய ஒரு தேவன், அவர் என்னை எப்படி பராமரிப்பனா, எனக்கு வேண்டி எல்லாவற்றையும் கொடுத்து நான் இதை வச்சு தாங்க பிழைக்க போறேன், இதை வச்சு தாங்க வாழ போறேன், இதை வச்சு தான் நடக்க.
ஆமென்.
எப்பா உன் பொருள் ஒண்ணுமே தேவையில்லப்பா, உன் பொருள் ஒண்ணுமே தேவையில்லப்பா, நான் உனக்கு வேண்டியதெல்லாம் வைத்து கொண்டு இருக்கிறேன்பா, உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்பா, உனக்கு வேண்டிய பலத்தை வைத்து பராமரிப்பா, உனக்கு வேண்டிய சுகத்தை வைத்து பராமரிப்பா, உனக்கு வேண்டிய நன்மை வைத்து பராமரிப்பா.
நன்றி, நன்றி, நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாப்பா.
உன்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
உங்களை பராமரிக்க காத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா.
உங்களை பராமரிக்க காத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
எங்க தெரியுமா? நான் சொல்ற இடத்துக்கு வா, அங்கே உம்மை பராமரிப்பேன். ஆலயத்துக்கு போ, ஆண்டவருடைய சமூகத்தை நாடு, தேவனுடைய சமூகத்தை விட்டுடாத. அந்த வருடத்துல தேவனை அதிகமாய் பிடித்துக்கொள், வார்த்தையோடு நெருங்கிப்பார். இந்த வசனத்தை எப்போதும் கை கொள்ள கற்றுக்கொள். இந்த வார்த்தை உன்னை பராமரிக்கும், உனக்கு உதவி செய்யும்.
ஆமென்.
இப்பொழுது அது உன்கிட்ட வந்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
உன் கிட்ட வந்திருக்கு, கிட்ட வந்த பிடிச்சிக்கோ, அந்த வார்த்தையோடு நெருங்கிடு. அந்த வார்த்தை உனக்கு உதவி செய்யக்கூடிய வார்த்தையாய் மாறிவிடும். அந்த வார்த்தை உன்னை இப்போது தேடி வந்திருக்குது. அந்த வார்த்தையோடு உன்னை பராமரிக்கிற தேவன். உன் பண்ட பாத்திரங்கள்லாம் கொண்டு வந்து அதை வைத்து கொண்டு வாழ்ந்து இங்கே இருக்காத. எகிப்துல எல்லாமே சிறந்தது இருக்குது, பெஸ்ட் இருக்குது.
நன்றிப்பா.
நீ எந்த இடத்துக்கு வர தெரியுமா? உயர்ந்த இடத்துக்கு வர. உனக்கு வேண்டியதெல்லாம் நான் கொடுப்பேன், உனக்கு வேண்டியதெல்லாம் நான் தந்தருள்வேன், உனக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று பராமரிக்கிற தேவன் சொல்கிறார்.
ஆமேன். ஆமேன் அப்பா.
அவர் உன்னை பராமரிப்பார்.
ஆமாப்பா.
தேவனுடைய பிள்ளையே, இந்த பராமரிப்பு என்ன என்று சொன்னால் அநேக நேரங்களில் அநேகருக்கு தெரியாது. அநேகர் இந்த மனிதருடைய உதவிகளை நாடுவீர்கள். மனிதரை தேடி போயிட்டு இவன் என்ன பராமரிப்பானா, இவன் என்ன பராமரிப்பானா, இவங்க எனக்கு உதவி செய்வாங்களா, எஸ்வே யாருமே எனக்கு செய்ய மாட்டாங்கப்பான்னு கேட்க. ஏங்க, இவங்களை பார்க்காதீங்க, அவங்கள பார்க்காதீங்க.
ஆமாப்பா.
நமக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் நிச்சயமாக உதவி செய்வார்.
ஆமேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா.
லூக்காவில் 10ஆம் அதிகாரத்தில் 30 வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது அங்கே ஒரு மனிதன் பாருங்க, எருசலேமிலிருந்து எரிகோக்கு போகிறான். போகிற வழியில எங்கேருந்து போகிறான்? ஆசீர்வாதம் எடுத்து விட்டு புறப்பட்டு போகிறான். போகிற வழியில் அவனை என்ன பண்ணாங்க, எல்லாத்தையும் பிடுங்கிக்கின்னு அவன் வஸ்திரங்கள்லாம் உரித்து கொண்டு அவனை என்ன பண்ணாங்க, குத்துயிரும் குலையுரமாய் போட்டு விட்டு போயிட்டாங்க.
கலெக்ட்.
அந்த பக்கமாக போகிறான், ஆசாரியம் போகிறான், லேவியம் போகிறான், எல்லாம் இவன் பார்க்குறான். பராமரிப்பாங்களா, எனக்கு உதவி செய்வாங்களா, என்னை விசாரிப்பாங்களா, என் பக்கத்தில் வந்து நிற்பாங்களா, இவன் எதிர்பார்க்குறான். கிட்ட வரலங்க யாருமே. அதனால தான் சொல்கிறேன், உன்னை தேடி வருகிற தெய்வம் இருக்கிறார்.
ஆமேன். ஹல்லேலூயா.
உனக்காக எல்லா தேவைகளோடு வருகிறார். நீ ஒன்றும் கொண்டு போவதில்லை, நீ தான் எல்லாமே இல்லாம இருக்கு. ஒன்றும் இல்லாதவனா கிடைக்கிறியே, ஒன்றும் இல்லாதவனுக்கு கொடுக்க தேவன் வருகிறார்.
ஆமாப்பா. ஆமேன். ஆமேன் ஆண்டவரே.
வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரம் வைத்து காத்து கொண்டிருக்கிறார்.
ஆமேன்.
இளையகுமாரனுடைய தகப்பன் பாருங்க, இளையகுமாரன் எல்லாவற்றையும் இழந்து விட்டு வரும்போது காத்து நிற்கிறவரை எல்லாத்தையும் கொண்டு வர சொல்கிறார்.
ஹல்லேலூயா.
பாதரட்சை இல்லாதவனுக்கு பாதரட்சை கொடுக்கிறவராயிருக்கிறார். வஸ்திரம் இல்லாதவனுக்கு வஸ்திரத்தை கொடுக்கிறார். அதிகாரம் இல்லாதவனுக்கு மோதத்தை கழட்டி அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆகாரம் இல்லாதவனுக்கு ஆகாரத்தை செய்ய சொல்லி இருக்கிறார். கொடுக்க ரெடியா பராமரிக்க காத்து கொண்டிருக்கிறார். இந்த வருடத்துல கர்த்தர் என பராமரிக்கிற தேவன் நிச்சயமாய் பராமரிப்பார்.
ஆமேன். ஆமேன் அப்பா. ஹல்லேலூயா.
ஒன்றுமில்லாத வந்த இளைக்குமாரனை எப்படி ஒரு ராஜகுமாரனாய் மாற்றுகிறாரோ, பராமரிக்கிற தேவன் உன்னை அப்படி மாற்ற காத்திருக்கிறார்.
ஆமேன். ஆமேன் அப்பா. ஆமாப்பா. ஆமேன். Thank you Lord. நன்றி ஆண்டவரே.
உனக்கு நன்மை செய்ய அவர் காத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம்.
உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்.
ஆமேன். ஆமேன் தகப்பனே.
இன்றைக்கு அவர் உனக்காக காத்திருக்கிறார்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அவருடைய சமூகத்தை நாடு, அவருடைய பாதத்தை அண்டிக்கொள்.
ஆமேன்.
அவர் உனக்கு நிச்சயமாய் உதவி செய்கிற தேவன்.
நன்றி நன்றி.
பராமரிப்பதற்காகவே காத்து கொண்டு ரெடியா இருக்கிற ஒரு தெய்வம் சொல்றாரு.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
இப்ப பாருங்க, பக்கமா விலகி போறான் இவன், வரான் பக்கமா விலகி போறான், ஆசார வரான் பக்கமா விலகி போறான், லேவி வரான் பக்கமா. பார்த்துன்னு எல்லாரும் விலகி விலகி போறாங்க. இந்த மனுஷன் அடிப்பட்டு விழுந்து கிடக்கிற மனுஷன் பார்த்துனே இருக்கிறார். அந்த பக்கம் ஒரு சமாரியம் ஒருத்தன் வரான். கிட்ட வந்தான், அவனை பார்த்து மனதுருகி, மனதுருகுன்றது மாத்திர தன்னிடத்தில் உள்ளதை எடுக்க ஆரம்பித்தான்.
ஹல்லேலூயா. ஆமேன்.
இந்த மகன் தாகமா இருக்கிறவனை பார்த்து திராட்சை ரசத்தை கொடுக்கக்கூடியவனாய் மாறி
ஆமேன்.
ஆமென், ஆமென்.
பராமரிப்புனா சும்மா இல்லப்பா, வந்து தடவி பார்த்துட்டு போறது இல்ல, கிட்ட வந்துட்டு பார்த்து போக கூடாதப்பான்னு சொல்லிட்டு போற மனிதன் அல்ல.
ஆமாப்பா.
அந்த பார்த்து போக முடியாதவனை பார்த்து போகும்படிக்கு நடத்துகிற ஒரு பராமரிப்பை கர்த்தர் உண்டு பண்ணுகிறார்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இந்த ஆண்டை நான் எப்படி முடிக்க போறேன், இந்த ஆண்டுல நான் என்ன செய்ய போறேன்? உன் பக்கத்துல வந்தவர் உன்னை பராமரித்து உனக்கு நடக்க வேண்டிய பலனை கொடுக்கத்தக்கதா திராட்சை ரசம் குடிச்சு நீ காயத்தோடு உன்னால போக முடியாது, உன் காயத்தாய் ஆற்ற எண்ணெய் பூசி நடக்கவே முடியாத உன்னை தன்னுடைய சுயவாகத்தில் ஏற்றுக்கொண்டு அவர் நடக்கிறவராய் உன்னை பராமரிக்கிற தேவன் உன்னை தூக்கி சுமக்கிறவராய் சுமந்து கொண்டு போய் சத்திரத்துல சேர்த்து, பாத்தீங்களா, உன்னை தனியா விட ஆசை இல்லை, சத்திரத்துல சேர்த்து உனக்கு வேண்டிய பணத்தை கொடுத்து அவர் உன்னை பராமரிக்கிறவராய் காணப்படுகிறார்.
ஆமாப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமாப்பா, ஆமாப்பா, ஆமாப்பா. ஆமென். நன்றி, நன்றி, நன்றி.
உன்னை அவர் பராமரிக்கிறவர், உன்னை பராமரிக்க அவர் காத்து கொண்டிருக்கிறார். வீதியிலே கடக்க விடுகிற தேவன்ல, கஷ்டத்திலே கடக்க விடுகிற தேவன்ல, கண்ணீரிலே கடக்க விடுகிற தேவன்ல, அங்கிருந்து உன்னை தூக்கி கொண்டு போகிற தேவன் உனக்கு வேண்டிய பலத்தை கொடுத்து, உனக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுத்து, உனக்கு வேண்டிய நன்மை கொடுத்து உன்னை பராமரிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமாப்பா, ஆமாப்பா.
இந்த ஆண்டு அப்படிதான் நடத்த போகிறார்.
நன்றி, நன்றி, நன்றி.
இந்த ஆண்டு உனக்கு இப்படிதான் நன்மை செய்ய போறா. இந்த ஆண்டில கர்த்தர் உன்னை இப்படி ஆசீர்வதிக்க போறா.
ஸ்தோத்திரம்.
இந்த ஆண்டுல என்னை பராமரிப்பேன்னு சொன்னீங்களப்பா, இந்த பராமரிப்பு எனக்கு வேண்டும், என்னை நடத்தும், எனக்காக எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ண தேவனுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவரை சார்ந்து கொள்.
ஆமென். சொன்னீங்களே ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி.
ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த ஆண்டுல இந்த வாக்குத்தத்தை பிடித்து கொண்டு உம்மை பராமரிப்பேன் என்று சொல்லி, அன்றே நான் உன்னை பராமரிப்பேன் ஒரு மனிதனை சொல்லாம உம்மை என்று சொல்லி அவருடைய குடும்பத்தையே பராமரிக்கிற தெய்வமா இருக்கீங்க.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாப்பா. ஸ்தோத்திரம். ஆமாப்பா. ஸ்தோத்திரம்.
இன்னைக்கு எந்தெந்த குடும்பத்தில் இந்த வார்த்தையை கேட்டிருக்காங்களோ, பராமரிப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்காங்களோ, பராமரிக்கிற தேவன் தாமே அவளுக்கு வேண்டிய நன்மைகளெல்லாம் கொடுத்து, அவள் பிள்ளைகளெல்லாம் ஆசீர்வதித்து, அவர் கணவனை ஆசீர்வதித்து, அவர் குடும்பங்களில் உள்ள எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து, ஆடு மாடுகள் மிருக ஜீவன்கள் அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பராமரிக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமாண்டவரே. ஆமென், ஆமென் ஐயா. ஸ்தோத்திரம். ஆமென்.
ஒரு சில பிள்ளைகள் விளை நிலங்களை வைத்து கொண்டிருக்காங்க, நல்ல விளைச்சலே இல்லைன்னு இருக்காங்க.
ஆமாண்டவரே.
அன்றே வியாபார ஸ்தலங்களை வைத்துருக்காங்க, நல்ல வியாபாரம் இல்லைன்ட்டு கம்பெனி நடத்துறாங்க, கம்பெனி நல்ல இது எதெல்லாம் வைத்து கொண்டிருக்காங்களோ அவளுக்கு உண்டானதை கர்த்தர் பராமரிக்கப்பட்டதுக்காய் ஸ்தோத்திரம்.
ஆமாப்பா, ஆமாப்பா. நன்றி.
பராமரிப்பற்று கிடைக்கிற ஒவ்வொன்றையும் பராமரிப்புக்கு நேராய் கர்த்தர் நடத்தி ஆசீர்வதிங்க.
நடத்துங்கப்பா.
பெரிய காட்சி ஏசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
God bless you.